Lawrence Bishnoi ஒரு குற்ற நபர். இவர் ராஜஸ்தான், டெல்லி, பஞ்சாப், ஹரியானா உட்பட பல மாநிலங்கள்ல வந்து குற்ற செயல்களை வந்து ஈடுபட்டவர். இந்த கும்பல் வந்து ஆயுத கடத்தல், மனித கடத்தல், போதைப் பொருள், ஒப்பந்த கொலைகள் இப்படி பல இல்லீகல் விஷயங்களை வந்து செய்யறவங்க தான். 1992 பஞ்சாப்ல அபோஹர்ல வந்து பிறந்திருக்காரு. இவர் வந்து பிஷ்னோய் சமூகத்தை சேர்ந்தவர். இந்த பிஷ்னோய் சமூகம் வந்து பாரம்பரிய சமுதாயத்துக்காக வந்து ஒரு பெயர் பெற்ற ஒரு மதக்குழு. இவர் வந்து சிறு வயதிலேயே வந்து குற்ற செயல்களை வந்து ஈடுபட ஆரம்பிச்சிருக்காரு. இவருடையது பொதுவாக வந்து இலக்கு வைக்கப்பட்ட கொலைகள், மிரட்டி பணம் பறித்தல் போன்ற பல்வேறு செயல்கள்ல வந்து செய்யறாரு. இவர் வந்து பெரும்பாலும் போட்டி கும்பல் உறுப்பினர்களையும் அரசியல் பிரமுகர்களையும் படுகொலை செய்யறது தான் இவருடைய டார்கெட்டா இருந்துச்சு. அரசியல்வாதியோட நட்பு கொண்டவர், போலீஸ்காரங்களோட நட்பா இருக்கிறவர்னு சொல்லப்படுது. அதனாலதான் இவர் வந்து கைது செய்யப்படுவதில் வந்து பல சிக்கல்கள் இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜ் கழிச்சு வந்து கைது செய்யப்பட்டு தற்போது வந்து உள்ளதான் இருக்காரு. இவர் வந்து ஜெயிலுக்குள்ள இருந்தே வந்து ஆபரேஷன் செய்யறாரு. இவருக்கு வந்து பல உயரதிகாரிகள் துணை இருக்குன்னு வந்து சொல்லப்படுது. அதனாலதான் வந்து ஜெயிலுக்குள்ள இருந்து வெளியில ஆபரேஷன் எல்லாமே நடக்குதுன்னு வந்து சொல்லப்படுது. இவர் வந்து எல்லை தாண்ட ஆயுத கடத்தல் விஷயத்திலையும் சம்பந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லப்படுது. 29 மே 2022 பஞ்சாப் பாடகர் வந்து சித்து முஸ்வாலா கொலை வழக்குல வந்து குற்றம் சாட்டவர். நான் தான் கொன்னேன், எங்க டீம் தான் கொன்னுச்சு அப்படின்னு வந்து சொன்னவர். சல்மான் கானுக்கு வந்து கொலை மிரட்டல் விடுத்தவர். அதனால வந்து உலக அளவுல வந்து ஃபேமஸ் ஆனாரு. இவருக்கு வந்து வட இந்தியா முழுவதும் வந்து ஆட்கள் வேலை செய்யறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. காலிஸ்தான் ஆதரவு இயக்கத்தோட தொடர்பு இருப்பதா வந்து கூறப்படுது இவர் மேல. 12 அக்டோபர் 2024 சல்மான் கானோட நெருங்கிய உறவை காரணம் காட்டி வந்து பாபா சித்திக்க வந்து கொலை செய்யறாங்க. அவர் வந்து மகாராஷ்டிராவோட முன்னாள் அமைச்சர். காலிஸ்தான்ல சில கொலைகள் வந்து நடைபெற்றது. அதனால அக்டோபர் 2024 வந்து RCMPன்னு சொல்லி கன்னடா போலீஸ் வந்து என்னன்னா இந்த குற்றவாளிகள், கொலை செய்த குற்றவாளிகளை வந்து இந்திய அரசின் முகவர்கள்னு வந்து சொன்னாங்க. இது சம்பந்தமா இந்தியா கன்னடாக்கு இடையில வந்து சில பிரச்சனைகள் வந்து உருவாச்சு. பிரச்சனைனால வந்து காலிஸ்தான்ல இருக்க உயர் மட்ட தலைவர்கள், அதாவது என்னன்னா அங்கேயே கன்னடால வந்து செட்டில் ஆனவங்க, அவங்க வந்து இந்தியால வந்து வர முடியாதபடி பாஸ்போர்ட்ல சில சிக்கல்கள், பிரச்சனைகள் வந்து தோன்றின. லாரன்ஸ் பிஷ்னோய்க்கு வந்து 5 மாநிலங்கள்ல 700 உறுப்பினர்கள் இருக்கதா வந்து சொல்லப்படுது. சிறையில் இருந்துகிட்டே வந்து தன்னுடைய சிண்டிகேட்டை தொடர்ச்சியா நடத்திக்கிட்டு இருக்காருன்னு சொல்லப்படுது.